Welcome to Maatrame Munnetram channel. சேனலில் வர வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, சுருளியில் இருக்கக்கூடிய இமயகிரி சித்தர் தவம் புரிந்த இடத்தையும் கைலாச குகையும் அங்கே இருக்கக்கூடிய சுருளி வேலப்பர் கோயிலையும் பார்க்க போகிறோம். சுருளின்னு சொல்ல நமக்கு ஃபஸ்ட்டு ஞாபகம் வரக்கூடியது சுருளி அருவியில் போய் நல்லா குளிச்சு செஞ்சு நல்லா ஜாலியாக சந்தோஷமாக வரலாம், நல்லா என்டர்டெயின் பண்ணி வரக்கூடிய இடம்னு தெரியும். அதுபோக சுருளி பக்கத்துலேயுமும் கோடிலிங்கம் கோயில் இருக்குது. அதை பற்றின வீடியோ முன்ன போட்டிருப்பேன், பார்க்காதவங்க சேனலில் போய் பாருங்கள். கோடிலிங்கம் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா வலது பக்கம் ஒரு பாதை போகும். அங்கே போர்டு வச்சுருப்பாங்க, சுருளி வேலப்பர் கோயிலுக்கு செல்லும் வழின்னு. அந்த வழியாக மலை மேலேயே நடந்து போனோம்னா சுருளி வேலப்பர் கோயிலுக்கு போயிட்டு இமயகிரி சித்தர் தவம் புரிந்த இடத்தையும் கைலாச குகையும் பார்த்துட்டு வரலாம். இந்த கோயிலுக்கு போகிறதுக்கு இன்னொரு பாதை இருக்குது. இது சுருளி அருவி போகிற பக்கம் கார் பார்க்கிங் சைட்லேருந்து அப்படியே கீழே இறங்கி போனோம்னா ஆப்போசிட்டில் மலை மேலே ஏறும்போது இந்த கோயிலுக்கு போயிடலாம். சுருளியாண்டவர் கோயிலில் பார்த்தோம்னா சுருளியாண்டவரோட கருவறையில் குகை கோயிலாக தான் இருக்கும். இந்த குகை கோயிலில் முருகன் மட்டும் இல்லாமல் சிவன், விஷ்ணு, விநாயகரும் காட்சி தர்றது ரொம்ப சிறப்பாக இருக்கும். சுருளியாண்டவர் கோயிலில் எப்போல்லாம் விசேஷமாக திருவிழா அளவுக்கு இருக்கும்னா, சித்திரை திருவிழாவும் ஆடி அமாவாசையும் ஆடி 18ஆம் பெருக்களையும் தை அமாவாசை, தைப்பூசம், வைகுண்ட ஏகாதசி, சிவராத்திரி, பங்குனித்திரம் போன்ற நாள்லாம் பார்த்திங்கன்னா நல்ல விசேஷமாக திருவிழாவாக இருக்கும். சுருளி ஆண்டவரோட தனி சிறப்பு என்னென்னா, குழந்தை இல்லாத ஒரு தம்பதியருக்கு இறுதி சடங்கில் மகனாக சுருளி வேலப்பரே வந்து எல்லா சடங்கும் பண்ணியிருக்காருங்கிறது ஒரு ஐதீகம். அதனாலேயேமோ சுருளி வேலப்பரை ஆண் வாரிசு இல்லாத தம்பதியர் நிறைய பேர் வணங்கி வரதும், இறுதி காலத்தில் ஆறுதல் தேடுபவங்களும் இங்கே வந்து நிறைய வழிபட்டு போகிறாங்கங்கிறது தெரியும். சுருளியில் பூதநாராயண பெருமாள் கோயில் இருக்குது, ரொம்ப சிறப்பு. இந்த பூதநாராயண பெருமாள் கோயிலுக்குள்ளேயுமோ சிவலிங்கம் இருக்குது. சுருளியில் இறந்தவங்களுக்கு திதி கொடுக்குறதும் 30 கழிஞ்சு காரியம் பண்ணுறதுக்கும் வருஷம் திரும்பி பண்ணக்கூடிய காரியங்களுக்கும் நிறைய பேர் இங்கே வந்து போவாங்க. இங்கே இருக்கக்கூடிய மலையில் பார்த்தீங்கன்னா பல குகைகள் இருக்குது. விபூதி குகை, சர்ப்ப குகை, கன்னிமார் குகை, கிருஷ்ணன் குகைன்னு சொல்லி, அது போக இல்லாமல் கைலாசநாதர் குகைன்னு இருக்குது. கைலாசநாதர் குகையில் சிவலிங்க தரிசனம் இருக்கும். விபூதி குகையிலையும் சிவலிங்கம் இருக்கும். விபூதி குகையில் பார்த்தோம்னா அங்கே இருக்கக்கூடிய சிறப்பு என்னென்னா, ஈர மணல் காஞ்ச பின்ன விபூதியாக இருக்குது. இந்த மலையில் இன்னொரு அதிசயம் என்னென்னா, அங்கே இருக்கக்கூடிய ஒரு மரம் ஒன்று தீர்த்த நீரெல்லாம் பட்டு பாறையாக மாறி இருக்குங்கிறது இங்கே இருக்கக்கூடியதுல சிறப்பு.
இந்த மலையிலேருந்து வரக்கூடிய தீர்த்த நீர்லேயும் 48 நாள் இருக்கக்கூடிய இலைதழைகள் கூட பாறையாக மாறுறது இங்கே உள்ள சிறப்பு அம்சமாக இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய பாறைகளில் தண்ணி பட்டு பாசம் பிடிச்சிருந்தாலும் அந்த பாசத்துல எல்லாம் வந்து வழுக்காமல் இருக்கும். இதுவே இங்கே வந்து போகக்கூடிய எல்லாரையும் வியப்படைய வைக்குது. சுருளி வேலப்பர் கோயிலுக்கு கீழே ஒரு குகை இருக்குது, அதுதான் கைலாச குகை. சுருளி வேலப்பர் கோயிலுக்கு வலதுபுறமாக ஏறி இடதுபுறமாக இறங்குற மாதிரி இருக்கும். அந்த குகைக்குள்ளே தான் சிவலிங்கம் இருக்கும். இங்கே தான் வந்து இமயகிரி சித்தர் தவம் புரிஞ்ச இடம்பாங்க. இந்த இமயகிரி சித்தர் தவம் புரிஞ்ச இடம் பார்த்திங்கன்னா உள்ள குகைக்குள்ளே படுத்து தவழ்ந்து தான் போகணும். அங்கே கோயிலுக்குள்ளேயுமே 2 பேர் மட்டும் உட்கார அளவுக்கு தான் இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய சிவலிங்கத்தை தரிசனம் பண்ணிவிட்டு திரும்பி வரக்கூடியது பார்த்தோம்னா நம்ம யோகாசனம் செஞ்ச மாதிரி தான் இருக்கும். இந்த கோயிலுக்குள்ளே எப்பவுமே தீர்த்தம் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம படுத்த மாதிரி சாமி கும்பிட போகும்போதுமோ அங்கேருந்து தீர்த்தம் வந்துக்கிட்டே இருக்கிறத பார்க்க முடியும். இமயகிரி சித்தர் சிலை வந்து அந்த கைலாச குகைக்கு வெளியிலேயுமோ சிலையாக இருக்கும். இந்த வீடியோவில் பகிர்ந்துக்கிட்ட தகவல்களெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
போ போ போயிட்டு போ போயிட்டு அப்பா போயிட்டு ஓடி.
இங்க வர்று.